Hello all, welcome back to my channel. இன்றைக்கி நான் ஒரு onedayvlog தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். காலையில் ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி மதுரைக்கு வந்து போயிட்டோம். மதுரையில் வந்து தேவையான பூவெலாம் வந்து வாங்கிக்கிட்டோம் சாமிக்கு. அதுக்கப்புறமா என்னோடய அண்ணி பசங்களையும் வந்து பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே சாப்பிடல. ஸோ டேரெக்டாக லன்ச் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் லன்ச்சை வந்து சாப்பிட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. நான் வந்து ஒரு மஷ்ரூம் பிரியாணி வாங்கிக்கிட்டேன். அண்ட் என் ஹஸ்பண்ட் வந்து ஃபுல் மீல்ஸ் வந்து வாங்கினாங்க. ஸோ ஷேர் பண்ணி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா வந்து வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து உடன் டாய்ஸ் வச்சு நிறைய ஷாப் வந்து இருந்தது. அது பக்கத்துலேயே பார்க்கும் இருந்தது. ஸோ அந்த பார்க்கில் தான் வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. இது வந்து அந்த ஹோட்டலோட பார்க் தான். ஸோ அதிலே வந்து பசங்க விளாட்ணுன்னு சொன்னதுனால கொஞ்ச நேரம் விளாட விட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஒரு டூ டுவெண்ட்டி போல் கோயிலுக்கே வந்து ரீச் ஆகிட்டோம். இது வந்து சிவகாசிக்கு முன்னாடியே கூடலிங்கம் சுவாமி டெம்பிள்னு இருக்குது. நிறையா பேருக்கு இது வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ ரீச் ஆனதுக்கப்புறமா நாங்கள் வந்து தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு சாமி கும்பிட வந்து உள்ளே போயாச்சு. கோவிலோட கோபுரத்தை பார்த்து நல்லா சுவாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளுக்கு வந்து போயாச்சு. கோயிலுக்குள்ளே போனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு விநாயகர்கிட்ட சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கூடலிங்கம் சுவாமியும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கோயிலை சுற்றி வந்து ஐயனார்கிட்டையும் சாமி கும்பிட்டுட்டோம். இந்த வியூவே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம பொறுமையாக டைம் எடுத்து சாமி கும்பிட்டுட்டு போகலாம், இவ்வளோ தூரம் வந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வந்தோம். அண்ட் இந்த குட்டி பையனுக்கு ரொம்பவே ஜாலிங்க. ஏன்னா அவன் மச்சான்லாம் வந்து வந்திருந்ததுனால நல்லா விளாண்டுட்டு இருந்தான். ரொம்ப நாளுக்கு அப்புறமா பசங்களோட விளாடவும் ஜாலியாக இருந்தது அவனுக்குமே. ஸோ மூணு பேருமே ரொம்ப ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க.
ரொம்ப நாளுக்கு அப்புறமா நான் குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கேன். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. மனசுக்கும் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. கோவிலுக்கு சைட்லேயே வந்து கொஞ்சம் தண்ணி போயிட்டு இருந்தது. அந்த தண்ணியில் குட்டி குட்டி மீன்கள்லாம் இருந்தது. அதை பார்த்து பார்த்து சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு இருந்தானுங்க. நல்லா என்ஜாய் பண்ணாங்க மூணு பசங்களுமே. ஸோ நல்லா விளாண்டதுக்கப்புறமா இவங்க மூணு பேரையும் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சா ஒருத்தன் உட்காந்தா இன்னொருத்தன் உட்கார மாட்றான். இப்படியே வந்து கொஞ்ச நேரம் போயிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் சரியாக வராது, இந்த பசங்களாம் ஃபோட்டோக்கு போஸ் தர மாட்டாங்க, கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அப்போ தான் வந்து குட்டி குட்டி நாய்கள்லாம் நிறையா இருந்துச்சு. ஸோ அதுக்கு முன்னாடியே பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து பிஸ்கெட்லாம் போட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். சிக்ஸ் தேர்ட்டி போல் நாங்கள் வந்து மதுரைக்கே ரீச் ஆகிட்டோம். அங்கே என்னோடய அண்ணி வீட்டுக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸ்பெண்ட் பண்ணிட்டு பசங்க நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்காக வெஜ் மோமோஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு டீலாம் குடிச்சிட்டு அங்கேருந்து திரும்பியும் வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் கிளம்புன கொஞ்ச நேரத்துலேயே நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. வெதரும் சூப்பராக இருந்துச்சு. ஒரு வழியாக டென் ஓ கிளாக் காரைக்குடிக்கே வந்து சேஃபாக ரீச் ஆகிட்டோம். ஸோ இப்படி தான் அன்னைக்கு டே எங்களுக்கு இருந்தது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இன்னொரு வீடியோவில் வந்து உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அன்டில் then, thanks for வாட்சிங்.